Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் முதல் ச்லோகத்தின் பாடம். உன்னுடன் சேர்ந்தில்லாவிட்டால் சிவன் அசையக்கூட முடியுமா என்று ஆச்சாரியால் ஆரம்பிக்கும் போதே கேட்கிறதற்கு உள்ளர்த்தமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உபதேசமாக பாடமாக எனக்கு என்ன தோன்றுகிறதென்றால், உன்னுடைய கிருபை இல்லாவிட்டால் நாங்கள் அந்த அசையாத நிலையை அடைய முடியுமா என்று நம் சார்பில் அவர் கேட்பதாகத்தான் தோன்றுகிறது. அசையாததை அசைத்த மகாசக்தி அவள். பரபிரம்மத்துக்கு தான் இருப்பதாக தெரிந்த உணர்ச்சியான அசைவிலிருந்து அவள் லீலை ஆரம்பித்தது. முதல் ஸ்லோகம் காட்டுகிறபடி பரபிரம்மம் தன்னை தானே அறிந்து கொள்ளும் சின்மயமான ஆதி சலனமே அம்பாளால் தான் நடக்கிறது. அப்புறம் சலனத்துக்கு மேல் சலனமாக ஒரேயடியாக நடந்துதான் நம்முடைய நித்திய சலன வாழ்க்கையில் வந்து முடிந்திருக்கிறது. பிரம்மத்திலிருந்து ஜீவ ஜகத்துக்கள் வரையிலான இந்த சலனங்களை அவரோகண கிரமத்தில், அதாவது படிப்படியாக கீழ்நிலைகளுக்கு இறக்கி 36 தத்துவம் 24 தத்துவம் என்றெல்லாம் ஒவ்வொரு சாஸ்திரத்தில் ஒரு விதமாக சொல்லி இருக்கிறது. இந்த அவரோகணத்தை எவல்வேஷன் என்கிறார்கள். டார்வின் சொன்னது இல்லை. அவன் மேலே மேலே உயர்ந்து பரிணாமம் பெறுவதை சொல்கிறான். இதுவோ உச்சாணியான பிரம்ம நிலையிலிருந்து தாழ்ந்து தாழ்ந்து நாமாயிருக்கும் சமாச்சாரம். பிரம்ம தத்துவம் மேலே மேலே வெளிமுகமாகி அதிலிருந்து மற்ற தத்துவங்கள் இவால்வ் ஆவதால், அதாவது உண்டாவதாலேயே இதை இவல்யூஷன் என்பது. இப்போது ஜீவ தத்துவமான நாம் பிரம்ம தத்துவமாகி அந்த நம் நிஜ நிலையை அடைவதே நமக்கு மோட்சம். இப்படி வெளிமுகப்பட்ட எல்லாமும் உளமுகப்படுவது ஆரோகணம். பிரம்மத்திலிருந்து ஜீவன் அவரோகணம், ஜீவனிலிருந்து பிரம்மம் ஆரோகணம். ஆரோகணம் ஏறுவரிசை, சரிகம பதனி என்று ஏறுவது. அவரோகணம் இறங்கு வரிசையில் சனித்தப மகரி. மேல் ச வாயிருந்த பிரம்மம் இறங்கி இறங்கி ரீ ஆனதுதான் ஜீவன்.
இவன் மோட்சமடைவதற்கு இந்த ரீயிலிருந்து கமபதனி வழியாக ஏறி ச ஆகணும். ஏறுவது இறங்குவது என்பதை விட விரிவது அடங்குவது என்பது இன்னும் சரியாக தோன்றுகிறது. பிரம்மம் வெளிமுகப்பட்டு பட்டு, அதாவது விரிந்து விரிந்து ஜீவ ஜகத்துக்களாவதை உள்முகப்பட்டு பட்டு குவிந்து பிரம்மமாக அடங்க வேண்டும். இதை இன்வல்யூஷன் என்று அழகாகச் சொல்கிறார்கள். விரிந்தது சுருங்கி சுருங்கி இன்வால்வ் ஆகி கொண்டே போய் மூலாதார மையத்திலேயே முடிந்து விடுவது. இதற்கு நம் பிரயாசை அவசியம் வேண்டும்தான் என்றாலும் அது மட்டும் போதாது. அப்பேற்பட்ட பிரம்ம வஸ்து இந்த நாமாக இவால்வ் ஆயிற்றென்றால் அது நாமாக பண்ணிக்கொள்ளாமல் அவள் லீலா நிமித்தமாக பண்ணி ஏற்பட்டதுதானே. அப்படி இருக்கும்போது நாமே பிரயாசைப்பட்டு மாத்திரம் எப்படி பிரம்மமாக இன்வால்வ் ஆக முடியும்? ஜீவர்களை வைத்து நாடகம் லீலை செய்வதில் அவள் நமக்கும் பிரயாசை பண்ணுவதாக பார்ட் கொடுத்திருப்பது வாஸ்தவந்தான் என்றாலும் நாமாகவே பிரம்மமாக ஆகிற முக்தியை சாதித்து கொண்டு விட முடியாது. அவள் அனுகிரகத்தினால்தான் அதை சம்பாதித்து கொள்ள முடியும். எந்த சக்தி வெளியிலே பிடித்து தள்ளிற்றோ அதுவேதான் மறுபடி உள்ளுக்குள்ளே இழுத்து கொண்டும் ஆக வேண்டும். ஸ்விட்ச் வேலை பண்ணித்தான் ஃபேன் சுற்ற ஆரம்பிக்கிறதென்றால் அப்புறம் அந்த ஃபேன் தானாகவே நிற்க முடியுமா? வேறு யாராவது பிடித்துத்தான் அதை நிறுத்தி வைக்க முடியுமா? அந்த ஸ்விட்சே வேலை பண்ணித்தானே அதை நிறுத்தவும் வேண்டும். சிவனின் இவல்யூஷனுக்கு அம்பாள்தான் காரணம் என்று ஆச்சாரியால் ஆரம்பித்திருப்பதிலேயே அதற்கு மறுபக்கமாக ஒரு காசு இருந்தால் அதற்கு இரண்டு பக்கம் இருக்கிற மாதிரி மறுபக்கமாக ஜீவன் சிவனாக இன்வல்யூஷன் பெறவும் அவள்தான் காரணம். அதற்காக அவள் கிருபையையே நாம் வேண்டி வேண்டி பெற வேண்டும் என்று நம் எல்லாருக்கும் அவர் உபதேசிப்பதாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் நாம் பிரயாசைப்படுவதற்கும் இடம் கொடுத்திருக்கிறாள் என்றேன். என்ன பிரயாசை, எப்படிப்படுவது என்றால் கர்மம், பக்தி, ஞானம், யோகம் என்றெல்லாம் உள்ள பலவித பிரயாசைகள்தான். அவற்றிலே ரொம்பவும் சௌக்கியமாக இருக்கப்பட்ட பக்தி பாராயண வழியைத்தான் சௌந்தரிய லகரியில் காட்டி கொடுக்கிறார். எட்டாத தத்துவத்தை நம் மனசுக்கு எட்டும்படியான ஒரு ரொம்பவும் அன்பான ரூபத்தில் பாவித்தாலே போதும், அந்த தத்துவம் நாம் எட்டி பிடிக்கும்படி இறங்கி வந்துவிடும். அப்படி பாவிக்கிறது தான் பக்தி. அந்த பக்தி ரசத்தை பிரேமையின் பலவிதமான மாதுரியங்களில் ஒன்றான வாத்சல்ய ரசமாக்கி காவிய ரசத்தில் கலந்து ஆச்சாரியால் இந்த ஸ்தோத்திரத்தை கொடுத்திருக்கிறார். வாத்சல்ய பிரேமை பொழிகிறவள் மாதா என்றால் அப்போது பிதாவும் இருக்க வேண்டுமே என்பதால் சிவ சத்யா என்று எடுத்த எடுப்பிலே அப்பா அம்மா ஜோடியை தரிசனம் பண்ணுவித்திருக்கிறார். அப்படி பண்ணும்போதே அப்பாவுக்கும் சக்தி தருபவளாக அம்மாவே இருக்கிறாள் என்று அவளுடைய உத்கர்ஷத்தையும் காட்டியிருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.